World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் கட்டணத்தில் ஒரு சிறப்பு வகுப்பு நடத்திகிட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் இந்த கட்டணத்தில் ஒவ்வொரு கிரகங்களை பற்றி ஒரு விவரமான டீட்டெயில்டு வகுப்பு வந்து நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் சூரியனை பற்றிய வகுப்பு, சந்திரனை பற்றிய வகுப்பு, செவ்வாய் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களுக்கான வகுப்பு முடிச்சாச்சு. இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம குரு பகவானை பற்றிய வகுப்பை நடத்த போகிறோம். ஸோ அந்த வகுப்பில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத பற்றிய சில முக்கியமான டிப்ஸை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரு பகவான். ஸோ குருன்னு சொல்லும் போதே கூடவே பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வருது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தான் வந்து தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கார். ஸோ இந்த குருவை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? தேவர்களுக்கெல்லாம் குரு. ஸோ அப்போ அவருடைய வரலாறை பற்றி டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். கிரக புராணங்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அந்த கிரக புராணத்திலிருந்து எடுக்கப்பட்ட வரலாறை அடிப்படையாக வைத்து குரு பகவான் எப்படி தோன்றினார், அவருடைய வரலாறு என்ன, அவருடைய ஹிஸ்ட்ரி என்ன, ஸோ அவர் ஏன் தேவகுருன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி டீட்டெயில்டாக இந்த வரலாறு அப்படிங்கிற சப்ஜெக்டில் அந்த பாடத்திட்டத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த குரு பகவான் அப்படிங்கிற அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் வந்து ராசி கட்டத்தில் எந்த மாதிரியான அங்கம் வகிக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவானுக்காக கொடுக்கப்பட்ட சொந்த வீடுகள் அப்படின்னு எடுத்தோம்னா தனுஷ் வீடு, அதுக்கப்புறம் மீனம். இந்த ரெண்டு ராசிகளும் குரு பகவானுடைய சொந்த ராசிகளாக வருது. ஏன் தனுஷ் ராசியை குருவுக்கு கொடுத்தாங்க, மீன ராசியை குருவுக்கு கொடுத்தாங்க? தனுஷ் ராசியில் குருவுடைய பங்கு என்ன, மீன ராசியில் குருவுடைய பங்கு என்ன? இரண்டு ராசிகளுக்கும் அதிபதி குருவாக வந்தாலும் தனுஷில் அவர் என்ன மாதிரியான பங்கு வகிக்கிறார், என்ன மாதிரியான காரகத்துவங்கள் இருக்குது, மீன ராசியில் அவருக்கு என்னென்ன மாதிரியான காரகத்துவங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம படிக்க போகிறோம். ஏன்னா இந்த தனுஷ் மீனம் அப்படிங்கிறது காலபுருஷத்துக்கு என்ன வீடாக வருது அப்படின்னு பார்த்தோம்னா, காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது குருவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாவங்கள் ஒன்பதாம் பாவம் மற்றும் பன்னெண்டாம் பாவம். ஸோ பொதுவாகவே குருனா என்னன்னு தெரியும். குருனாலே ஒரு ஆன்மீக கிரகம், ஸ்பிரிச்சுவல் பிளானட் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒன்பதாம் இடங்கிறது ஆன்மீக வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது. ஒன்பதாம் இடங்கிறது வந்து தெய்வ பக்தி, இறை அனுகிரகத்தை பற்றி சொல்லக்கூடியது. பன்னெண்டாம் இடங்கிறது ஆழ்நிலை தியானத்தை பற்றி சொல்லக்கூடியது, ஒருத்தங்கள் மோட்சம் அடைகிற விஷயத்தை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ இந்த இரண்டு பாவங்களுமே வந்து கிட்டத்தட்ட குரு பகவானுடைய காரகத்துவங்களை ஒட்டியுள்ள பாவங்கள். ஸோ அப்போ இந்த இரண்டு பாவங்களும் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கும், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்ன, அதன் மூலிமா நம்ம என்ன மாதிரியான பலன்களை எடுக்கலாம், அதன் மூலிமா என்ன மாதிரி பரிகாரங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த வகுப்பில் நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஒரு கிளாஸ் படிக்கிறோம், ஒரு கிரகத்தை பற்றி படிக்கிறோன்னா அந்த கிரகத்தோட அடிப்படை தன்மையை ஃபஸ்ட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அந்த விஷயங்களை பற்றி தெளிவாக கற்றுக்க முடியும். அப்போ ராசி கட்டத்தில் அது என்ன மாதிரி தன்மை, காலபுருஷ தத்துவத்தில் என்ன மாதிரி தன்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த குரு பகவானுக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் குருவுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. குருவோடைய நட்சத்திரங்கள் இந்த மூன்றும் இருந்தாலும், இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தோட அதிபதி குருவாக இருந்தாலும், ஆனால் ஒவ்வொரு நட்சத்திரங்களும் சில பொதுவான தன்மைகளை அதோடைய கேரக்டரில் வச்சுருக்கும். கொஞ்சம் வேறுபட்ட தன்மைகளும் இருக்குது. ஏன்னா புனர்பூசம் அப்படிங்கிறது காலபுருஷத்துடைய மூன்றாம் பாவமான மிதுனத்தையும் காலபுருஷத்துடைய நாலாம் பாவமான கடகத்தையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரமாக வருது. ஏன்னா பொதுவாகவே குருவோடைய நட்சத்திரங்கள் உடைப்பட்ட நட்சத்திரங்களாக வரக்கூடியது. விசாக நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலபுருஷத்துடைய ஏழாம் பாவத்தையும் காலபுருஷத்துடைய எட்டாம் பாவத்தையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரமாக வருது. அப்போ ஏழாம் பாவம் மற்றும் எட்டாம் பாவம் துலா மற்றும் விருச்சகத்தை இணைக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலபுருஷத்துடைய பதினொன்றாம் பாவமான கும்பத்தையும் பன்னெண்டாம் பாவமான மீனத்தையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரமாக வருது. அப்போ ஏன் இது இணைக்கக்கூடிய நட்சத்திரமாக வருது, உடைப்பட்ட நட்சத்திரமாக வருது? அப்போ அந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களும் அந்த பாவத்தில் அமர்ந்ததற்கான காரணம் என்ன? ஸோ அதனால் என்ன மாதிரியான பலன்களை நமக்கு கொடுக்கும்? ஒரு நட்சத்திரத்தை பார்த்த உடனே விசாக நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் விசாக நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்குது அப்படின்னாலே அப்போ அது என்ன மாதிரியான தன்மையில் நம்ம அதை எடுக்கணும், என்ன மாதிரியான தன்மையில் அதை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் இந்த வகுப்பில் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் குருவுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள்.
இப்போ குருவுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிருகசீரிஷம், மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் குருவுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு எதனால் குருவோட கர்ம பதிவு வந்துச்சு? அந்த மூன்று நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் இருந்தாலோ அல்லது லக்ன புள்ளி இருந்தாலோ அல்லது ஏதாவது ராசியில் அந்த சந்திரன் வந்து இந்த மூணு நட்சத்திரங்கள் இருந்தால் அவங்களுக்கு குருவோடைய தன்மையை அவங்க அடைவாங்க. குருவோடைய எனர்ஜி பெற்ற நட்சத்திரங்கள் கர்ம பதிவு பெற்றிருக்கு. அந்த கர்ம பதிவு பெற்றிருக்குன்னா அது நன்மையாக செயல்படுதா, அதாவது வரமாக செயல்படுதா அல்லது சாபமாக செயல்படுதாங்கிறத குருவோடைய இருக்கக்கூடிய இருப்பிடம், அதோடைய தன்மையை பொறுத்து, வலிமையை பொறுத்து முடிவு பண்ணணும். அப்போ இதை அடிப்படையாக வச்சு என்ன மாதிரியான பலன்களை எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும், அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எடுக்கலாங்கிற விஷயத்தை பற்றியும் இந்த வகுப்பில் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அடுத்தது வந்து ஒருத்தருக்கு குரு தசை நடக்குது அல்லது குரு புத்தி நடக்குது. குரு தசா குரு புத்தி. ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது என்ன மாதிரியான செயல்பாடுகளை நம்ம செய்யணும்? ஒரு குரு தசை நடக்குதுன்னா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் காமனாக எல்லா மனிதர்களுக்கும் நடக்கும். அப்போ நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரியான பரிகாரங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடிக்கணும். குரு தசையை எப்படி வந்து ஒரு நல்ல திசையாக நீங்கள் மாற்றிக்கிறது? ஒருத்தங்க நினச்சிட்டு இருப்பாங்க குருவோட திசை நடக்குது அப்படின்னா அந்த குரு திசை அப்படிங்கிற அமைப்பு வந்து எல்லாருக்கும் நன்மை செஞ்சிடும், குரு திசை வந்தாலே பணம் கிடைச்சிரும்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு தவறான கருத்து. குரு தசை நடக்குதுன்னா உங்களுடைய லக்ன ரீதியாக குரு எந்த ஆதிபத்தியம் வாங்குறாரு, அவர் எந்த அமைப்பில் உட்காந்துருக்காருங்கிறத பொறுத்து தான் குரு தசையில் உங்களுக்கு நன்மையோ தீமையோ நடக்கும். அதே மாதிரி தான் குரு புத்தி. ஸோ அப்போ அந்த தசாபுக்தி நமக்கு வலிமையாக இருக்கா அல்லது அந்த தசாபுக்திக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு நம்மளை சேஃப்டி பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அடுத்தது வந்து குரு கோச்சாரம். இந்த குரு கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு வந்து ஒரு ராசியை கடப்பதற்கு ஒரு வருடம் எடுத்துக்கிறார். இப்போ மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போனோன்னா ஒரு வருஷம் ஆகுது. அப்படி அவர் பயிற்சி ஆகிற காலத்தில் ஒவ்வொரு லக்னத்திற்கும் அவங்களுடைய தசாபுக்திக்கு ஏற்ற மாதிரி பலன் கொடுப்பார். அப்போ என்ன மாதிரியான பலன்களை அவர் வெளிப்படுத்துவார், அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும், பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து குரு கோச்சாரம் அப்படிங்கிற விஷயத்தில் வரும்.
அப்போ இந்த ஒவ்வொரு தலைப்புகளுக்கு கீழேயும் நம்ம என்ன படிக்க போகிறோம்னா குருவை பற்றிய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸாக படிக்க போகிறோம். அதற்குன்னு சூட்சமமான சில பலன்கள், கோல்டன் விதிகள் இருக்குது, அதுக்கான பரிகாரங்கள் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்டாக ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்ஸ்லையுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு ஸ்பெசிஃபிக் பரிகாரமாக வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், அதுக்கப்புறம் ரிவர்ஸ் பரிகாரம், இந்த மாதிரி அந்த குரு சம்மந்தப்பட்ட வாழ்வியல் பரிகாரம் என்ன, தாந்திரிக பரிகாரம் என்ன, ரிவர்ஸ் பரிகாரம் என்னங்கிறது படிக்க போகிறோம். அப்போ இது ஒரு அருமையான வகுப்பாக இருக்கும். இந்த வகுப்பில் இந்த பரிகாரங்கள் நிறைய நான் சொல்கிறேன். ஸோ பலன்கள் நிறையா சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது ரொம்ப ஷார்ட்கட்டாக ஒரு ஜாதகத்தில் குருவை மட்டும் அடிப்படையாக வச்சு எப்படிலாம் பரிகாரம் எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தோம்னா வரலாறு அடிப்படையில் பார்க்கும்போது தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கிறனால வரலாறை மட்டும் வச்சு பார்க்கும்போதே ஒரு பலன் எடுக்கலாம். ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் நீங்கள் எக்காரணத்து கொண்டும் கெட்ட காரியத்திற்கு முன்னே போய் நிற்கக்கூடாது, கெட்ட விஷயத்துக்கு நீங்கள் போகக்கூடாது. நீங்கள் கெட்டவர்களாக இருக்கிற வரைக்கும் குருவோடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு பத்தில் குரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து அந்த ஜாதக ரீதியாக பத்தில் குரு இருந்து குரு வலிமையாக இருந்தால் தொழில் விஷயத்தில் யாருமே அவங்கள வந்து அடிச்சுக்க முடியாது. என்ன காரணம்னா குரு தான் வந்து இறை அனுகிரகம். குரு எங்கே இருக்கோ அங்கே இறை அனுகிரகம் இருக்கும். அவங்க அந்த தொழிலை நேர்மையாக பண்ணுறாங்க, மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் பண்ணுறாங்க, மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள என்ன சதித்திட்டம் திட்டினாலும் அவங்க தொழிலை தோற்கடிக்க முடியாது. ஏன்னா குரு அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பார். என்ன காரணம் அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் தான் எல்லா தோஷத்திலிருந்தும் ஒருத்தங்களை நிவர்த்தி பண்ணி வெளியில் கூட்டிகிட்டு வருவார். நாம் செய்கிற எல்லா பரிகாரத்துக்கான காரக கிரகம் யாருன்னா குரு தான். அப்போ பரிகாரத்துக்கு காரக கிரகமாகவே குரு வரார். அப்போ குரு ஒரு இடத்துல உட்காரும் போது அந்த அளவுக்கு ஒரு வலிமையை செய்வார். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு நாலில் குரு இருக்குது அல்லது நாலாம் இடத்த குரு பார்க்குதுன்னா அவங்க இருக்கக்கூடிய வீட்டில் தெய்வ சக்தி இருக்குன்னு அர்த்தம். அவங்க போகக்கூடிய காரில் தெய்வ சக்தி இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், அந்த வீட்டை எப்பயுமே ஆன்மீகமாக சுத்தமாக வச்சுக்கணும். அவங்க இருக்கக்கூடிய காரை அவங்க வசி அவங்க யூஸ் பண்ணக்கூடிய காரை சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ தான் தெய்வ சக்தி கூடவே இருக்கும். அப்போ குருவுக்கு அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. புரியுதுங்களா? இது ஒரு விஷயம். அப்போ தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். அடுத்து ரெண்டாவது ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது தனுஷ் மீனம். இதை அடிப்படையாக வச்சு என்ன மாதிரி டிப்ஸ் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷில் ஒருத்தங்க பிறக்கிறாங்கனாலே தனுஷ்னாலே ஃபோக்கஸ்னு அர்த்தம். அப்போ குரு தான் வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்து ஒரு ஃபோக்கஸை கொடுக்குறவர். அப்போ தனுஷ் லக்னத்தில் பிறக்கிறவங்க, தனுஷ் ராசியில் பிறக்கிறவங்க, தனுஷில் நிறையா கிரகம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நீதி, நேர்மை, நியாயம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் லஞ்சம் லஞ்சம் கொடுக்குறேன், இல்லை இந்த மாதிரி விஷயம் பண்ணுறேன், அவனை ஏமாற்றணும் இவனை ஏமாற்றணும், இந்த தப்புக்கு எனக்கு துணை போகுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க உங்களை காது கொடுத்து கூட சீண்ட மாட்டாங்க.
அவங்களுடைய நேர்வழி பாதையில் கரெக்டாக போகணும்னு நினைப்பாங்க. அதுதான் தனுஷோடைய முக்கியமான விஷயம். அப்போ அந்த தனுஷில் நிறையா கிரகம் இருக்கிறவங்க, தனுஷ் லக்னத்தில் பிறந்தவங்க, தனுஷ் ராசியில் பிறந்தவங்க, அந்த அமைப்பில் இருக்கிறவங்க தப்பான வழிக்கு நீங்கள் துணை போகிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அன்னையிலேருந்து அழிவு ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி அந்த விஷயங்களை எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அது என்ன ஆதிபத்தியம் வாங்குதோ அதை பொறுத்து அந்த தனுஷ் வேலை செய்யும். இப்போ வந்து விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தனுஷ் தான் ரெண்டாம் இடம். அப்போ எப்பயுமே வாய் வழியாக பேசக்கூடிய விஷயத்தில் தப்பான காரியங்கள் பேசுகிறது, தப்பான விஷயத்துக்கு துணை போகிறது, அந்த மாதிரி பேசக்கூடாது. அவங்க நல்ல வழியில் பேசணும். அந்த மாதிரி விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அது ரெண்டாம் பாவம். அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்திற்கும் அதை எடுக்கணும். ஒவ்வொரு லக்னத்திற்கும் தனுஷ் வந்து என்ன பாவமாக வருதோ அதை அடிப்படையாக வச்சு இந்த ராசி இயங்கும். மீனங்கிறது பன்னெண்டாம் இடம். அப்போ பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான காரியங்களையும் முடிச்சுட்டு அதுதான் ஃபைனல் ஸ்டேஜ்னு சொல்கிறது, கிளைமேக்ஸ்ன்னு சொல்கிறது, அந்த இடத்துக்கு போகக்கூடிய விஷயம். அதனால தான் அதை மோட்சம்னு வச்சாங்க. எப்பயுமே பன்னெண்டாம் இடங்கிறது தான் எல்லா காரியத்தோடைய முடிவு, கிளைமேக்ஸ்ன்னு அர்த்தம். ஒரு படத்தில் வந்து கடைசி வரைக்கும் பார்த்துறீங்க, கிளைமேக்ஸ் பார்க்காம வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த செயல் முழுமை பெறாமல் இருக்கும். அப்போ முழுமை பெறக்கூடிய பாவமே மீனம் தான். அப்போ மீன லக்னம், மீன ராசி, மீனத்தில் நிறையா கிரகம் இருந்தால் அவங்க எந்த ஒரு காரியத்தையுமே இடையில விட்டுட்டு வரக்கூடாது. முழுமையாக எடுத்த காரியத்தை கொடுத்த கமிட்மெண்ட் படி முடிச்சுட்டு தான் வரணும். அப்போ தான் அவங்க வாழ்க்கையில் மேன்மை அடைய முடியும். அதனால தான் பொதுவாக அந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கமிட்மெண்ட் ஓரியன்டாக இருப்பாங்க. நான் எடுத்துக்கிட்ட கமிட்மெண்ட்டை நான் முடிச்சு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அப்படி டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணுறவங்களா மீன லக்னக்காரங்க இருப்பாங்க. இப்படி இந்த லக்னங்களை வைத்து, இந்த ராசியை அடிப்படையாக வைத்து சில முக்கியமான கோல்டன் விதிகளை படிக்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக பார்க்கும்போது ஒன்பது பன்னெண்டாக வருது. அப்போ ஒன்பது பன்னெண்டாக வருதுன்னா ஒன்பதாம் பாவங்கிறது வந்து தெய்வ சக்தியை குறிக்கக்கூடிய பாவம், ஆன்மீக வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது, ஆன்மீக யாத்திரையை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ ஒருத்தங்களுக்கு ஒன்பதாம் பாவம் சிறப்பாக இருந்தாலே அவங்க வந்து ஆன்மீக யாத்திரை நிறையா போவாங்க, அல்லது ஆன்மீக யாத்திரை கூட்டிகிட்டு போகக்கூடிய ஒரு டூரிசம் வச்சு ரன் பண்ணுவாங்க. இப்படி ஏதாவது ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில் இன்வால்மெண்ட்டாக இருக்கும். ஒன்பதாம் இடம் தான் குருவாக இருக்கிறது, மற்றவங்களுக்கு கற்பித்தல், சொல்லிக் கொடுக்கறது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த ஒன்பதாம் இடங்கிறது வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய தன்மையை உண்டு பண்ணும். ஸோ அந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை இந்த பாவத்தில் பார்க்க போகிறோம். பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து தூக்கத்தை குறிக்கக்கூடியது, விரயத்தை குறிக்கக்கூடியது. அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய விரயத்தை சுப விரயமாக மாற்றணும்னா குருவோடைய கடாட்சம் இருந்தால் தான் சுப விரயமாக மாற்ற முடியும். உங்கள்கிட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம் இருக்குது, அந்த பணத்தை யாராவது திருடிட்டு போகிறாங்கன்னா அது வீண் விரயம். அதே அந்த பணத்தை வச்சு ஒரு லேண்டு வாங்குறீங்கன்னா சுப விரயம். என்னைக்கா இருந்தாலும் அந்த லேண்டு திரும்பி உங்களுக்கு பணமாக வரப்போகுது. கோல்டு வாங்குறீங்கன்னா சுப விரயம். அப்போ இந்த தன்மைகளை சொல்லக்கூடிய இந்த பன்னெண்டாம் பாவத்தை பற்றி டீட்டெயில்டாக படிக்க போகிறோம், குருவை அடிப்படையாக வைத்து. அடுத்து குருவுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரங்களும் பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு விதமான கேரக்டரை வெளிப்படுத்துது. அதில் பிறந்திருக்கக்கூடிய கடவுளை அடிப்படையாக வச்சு சொல்லலாம். புனர்பூசத்தில் பிறந்தவர் ராமர், விசாகத்தில் பிறந்தவர் திருச்செந்தூர் முருகன், பூரட்டாதியில் பிறந்தவர் குபேரன். அப்போ இந்த மூன்று பேருமே பாருங்கள், மூன்று விதமான கேட்டகரியில் செயல்படுறாங்க. மூணாம் இடங்கிறது தான் வந்து ஒரு இடத்த விட்டு இடம் பெயர்ந்து போகிறது. அப்போ ராமர் ஒரு இடத்துல இல்லை, ஒரு இடத்த விட்டு சொந்த ஊர் விட்டு வெளியில் போயிட்டார். அதனால தான் மூன்றாம் பாவத்தில் புனர்பூச நட்சத்திரம் வந்திருக்கு. ஏழு எட்டு ஏழு எட்டு அப்படிங்கிறது ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட்டில் பிரச்சனை வருது, பிரச்சனை வந்து பிரிஞ்சு போகிறது. அப்போ முருகன் வந்து பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்து சமுதாயத்துக்காக எங்கே வந்து நிற்கிறார்? பழனி மலையில் வந்து நிற்கிறார். திருச்செந்தூர் முருகனுடைய வரலாறு என்ன? அவர் வந்து சூரசம்ஹாரம் பண்ணியிருக்கார். அப்போ அந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிறத வந்து ஒரு விஷயத்தை அழிக்கிறது. அப்போ அந்த இடத்தோடைய பாவத்தில் ராசியில் இந்த நட்சத்திரம் விழுகுது. பூரட்டாதிங்கிறது என்ன? குபேரன் பிறந்த நட்சத்திரம். குபேரன் கரெக்டாக எங்கே பிறக்கிறாரு? காலபுருஷத்துடைய பதினொன்றாம் பாவம், லாபத்தை குறிக்கக்கூடிய இடம், சேமிப்பை கொடுக்கக்கூடிய இடம், கஜானாவை குறிக்கக்கூடிய இடமான பதினொன்றாம் பாவத்தில் தான் பூரட்டாதி நட்சத்திரம் விழுகுது. அங்கே தான் குபேரன் பிறக்கிறார். அப்போ பாருங்கள், ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு பாவத்தோடு இணைந்து தான் அங்கே வேலை செய்யுது. அப்போ பிறக்கக்கூடிய கடவுள்களாக இருக்கட்டும், அவதாரங்களாக இருக்கட்டும், அவங்க கூட அந்த மாதிரி ஜோதிடத்தை அடிப்படையாக வைத்து இருக்கக்கூடிய கருத்துக்களை மேட்ச் பண்ணுற மாதிரி தான் அவங்களுடைய பிறப்பு அமையுது. ஏன் குபேரன் போயிட்டு எட்டாம் இடத்துல வரக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம்ல, ஏன் பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கணும்? ஸோ அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை பற்றி டீட்டெயிலாக நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒரு கர்ம பதிவை பெறுது. கர்ம பதிவுங்கிறது என்னென்னா கார்மிக் ரெக்கார்ட்ஸ். நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் இந்த நட்சத்திரங்கள் வழியாக நமக்கு வரும். அப்போ அது பாவமாக வருதா புண்ணியமாக வருதாங்கிறது கர்மப்பதிவு கிரகத்தோட வலிமையை பொறுத்து. அப்போ மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயோடைய நட்சத்திரமாக இருந்தாலும், காலபுருஷத்துடைய ரெண்டாம் பாவம் மூன்றாம் பாவத்தில் வரக்கூடிய நட்சத்திரமாக இருந்தாலும் அது குருவோடைய கர்மப்பதிவை பெற்றிருக்கு. ஏன் அப்படின்னா இரண்டாம் இடம் தான் வாக்குஸ்தானம், சொல்லி கொடுக்குறது. மூணாம் இடம் அப்படிங்கிறது தான் கம்யூனிகேட் பண்ணுறது. அப்போ இது குரு ரொம்ப பவர்ஃபுல்லாக அங்கே வேலை செய்யக்கூடிய இடம். அப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலோ லக்ன புள்ளி விழுந்தாலோ அதில் பிறந்திருக்காங்கன்னா குருவோடைய பவர் எனர்ஜி அவங்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இந்த விஷயங்களை எடுக்கும். அஸ்தம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்தம் எங்கே விழுகுது? காலபுருஷத்துடைய ஆறாவது வீட்டில் விழுகுது, கன்னி ராசியில் விழுகுது. கன்னி ராசிங்கிறது வந்து புதனுடைய வீடு, கல்வியை பற்றி சொல்லக்கூடிய வீடு, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளை சொல்லக்கூடிய வீடு. அதுதான் அடிவயிறை குறிக்கக்கூடிய வீடு. வயிறுங்கிறது தான் வந்து குருவை குறிக்கக்கூடியது. அப்போ வயிற்றுல ஏன் கொழுப்பு அதிகமாக தங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே குருவோடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம் இருக்கிறனால தான். அப்போ ஒவ்வொரு விஷயத்திற்குள்ளேயும் நம்முடைய காரகத்துவங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். அதை பற்றி டீட்டெயிலாக படிக்கணும். உத்திராடம் எடுத்துக்கோங்க. உத்திராடங்கிறது பாருங்கள், கரெக்டாக காலபுருஷத்துடைய ஒன்பதாம் பாவத்தையும் பத்தாம் பாவத்தையும், அதை தான் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. ஒன்பது பத்து இணைந்தாலே தர்ம கர்மாதிபதி யோகம். தர்மஸ்தானம் ஒன்பதாம் பாவம், கர்மஸ்தானம் பத்தாம் பாவம். இந்த ரெண்டு ராசிகளையும் ரெண்டு பாவங்களையும் இணைக்கக்கூடிய நட்சத்திரமாக உத்திராடம் இருக்குது. அந்த உத்திராடம் எந்த கிரகத்தோட கர்ம பதிவுனா குருவோடைய கர்ம பதிவு. அப்போ தர்மத்தையும் கர்மத்தையும் செய்யணும்னா குருவோடைய அனுகிரகம் வேணும்.
அப்படி இருந்தால் தான் செய்ய முடியும். அதனால தான் உத்திராட நட்சத்திரத்துக்கு குருவுடைய கர்ம பதிவை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு லாஜிக் இல்லாமல், ஒரு சம்மந்தம் இல்லாமல் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு கர்ம பதிவு வராது. ஒரு நட்சத்திரம் ஒரு பர்டிகுலர் பாவத்தையோ ராசிலையோ போய் உட்காராது. அந்த மாதிரி அருமையான தகவல்களை இதில் நாம் கற்றுக்க போகிறோம். அடுத்து குரு தசாபுக்தியில் என்ன மாதிரி விஷயங்கள் கற்றுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு குரு திசை நடக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு சில பேசிக்கான சேஞ்சஸ் வந்துடும். நிறையா பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வரும், நிறையா ஸ்வீட் சாப்பிடணுங்கிற எண்ணம் வரும், குழந்தை பெற்றுக்கணுங்கிற ஆசை வரும், உடம்பு வந்து நல்ல பருமனாகும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே குரு திசையில் நடக்கும், குரு புத்தியிலையும் நடக்கும். அந்த கிரகத்தோட கதிர்வீச்சு நம்ம மேலே அதிகமாக விலக ஆரம்பிச்சிரும். அப்போ அதனுடைய காரகத்துவமாகவே நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். நிறையா குருமார்களை சந்திக்க ஆரம்பிப்போம், நிறையா விஷயங்கள் படிக்க ஆரம்பிப்போம், குரு ஆசீர்வாதம் கிடைக்க ஆரம்பிக்கும். இதே அந்த குரு கெட்டு போயிருந்தால் உடம்பு வந்து ரொம்ப கெட்ட கொழுப்பு உடம்புல சேர்ந்து நிறையா பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும், குரு துரோகம் நடக்கும். அப்போ குருமார்கள்ட்டிருந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு பதிலாக சாபங்கள் வாங்குற மாதிரி சூழல் வந்துடும். இந்த மாதிரி விஷயங்கள் குரு தசாபுக்தியில் நடக்கும். அப்போ அதில் எப்படி கவனமாக இருந்துக்கிறதுங்கிற விஷயத்தெல்லாம் எல்லாருக்குமே அந்த பரிகாரம் செய்கிற மாதிரி அந்த கருத்துக்கள் போய் சேர்கிற மாதிரியான விஷயங்களை வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அடுத்து குரு கோச்சாரம். குரு கோச்சாரங்கிறது தான் ஒரு மனிதனுக்கு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய கோச்சாரம். எந்த மாதிரியான சூழல்களில் நீங்கள் இருந்தீங்கனாலும் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னா குரு கோச்சாரம் வரணும். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் இருக்கீங்கன்னா உங்க நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறணும்னா குரு கோச்சாரம் வேலை செய்யணும். அப்படி பார்க்கும்போது குரு கோச்சாரத்தில் லக்னத்துக்கு வந்தாலோ லக்னத்தை பார்த்தாலோ அந்த தனிப்பட்ட ஜாதகருக்கு ஒரு சுய முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு ரொம்ப நாளாக முடிக்க முடியாத கேஸ் நடந்துகிட்ருக்கு, ஆறாம் இடத்துல குரு வந்தால் கேஸ் முடிஞ்சிடும். தொழிலில் மாற்றமே இல்லாமல் இருக்காங்க, பத்தில் குரு வந்தாலோ பத்தாம் இடத்து குரு பார்த்தாலோ தொழில் மாற்றம் நடக்கும். இதை அத்தனையும் லக்னத்தை பேஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ இந்த கோச்சாரமே குரு கோச்சாரம் ஒரு ஒரு நல்ல பாசிட்டிவான கோச்சாரம்னு சொல்லலாம். ஒரு சில லக்னங்களுக்கு மட்டும் இது கெடுதலையும் கொடுப்பார். அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வகுப்பில் படிக்க போகிறோம். ஸோ வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவுக்கான வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கிறது என்னென்னா, குரு தான் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறது. நீங்கள் நேர்மையான வழியில் ஒருத்தங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலே, ஒருத்தங்களுக்கு நல்ல அறிவுரை பண்ணாலே குரு உங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிருவார். நீங்கள் குரு நல்லா இருக்கார், குருவை ஆக்டிவேட் பண்ணணுன்னா டெய்லியும் கொஞ்சம் இனிப்பு சாப்பிடுங்க, குரு ஆக்டிவேட் ஆவார். உங்கள் சாப்பாட்டில் நெய் ஊற்றி சாப்பிடுங்க, குரு ஆக்டிவேட் ஆகிடுவார். இந்த மாதிரி அழகான விஷயங்களை நம்ம எடுக்கலாம், சரிங்களா? இப்போ தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த தாந்திரிக பரிகாரத்தில் வந்து குரு அப்படிங்கிறது தான் வந்து சந்தனத்தை குறிக்கக்கூடியது. அப்போ என்ன பண்ணணும், உடம்புல சந்தனம் பூச ஆரம்பிங்க, குருவோட எனர்ஜி உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும்.
பெண்களாக இருந்தால் மஞ்சள் பூசி குளிங்க, குருவோட எனர்ஜி செயல்பட ஆரம்பிச்சிடும். ஆண்களாக இருந்தால் சந்தன அபிஷேகம் எப்படி சாமிக்கு பண்ணுறாங்களோ சந்தனத்தை பூசி குளிங்க, உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு ஆக்டிவிட்டிலையும் நம்ம பரிகாரங்கள் எடுக்க முடியும். இப்போ ரிவர்ஸ் பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, குரு சரியில்லை அப்படிங்கும்போது இனிப்பு சாப்பிட்றத நிறுத்திடணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும், இனிப்பை மற்றவங்களுக்கு தானம் கொடுக்க ஆரம்பிக்கணும். எல்லோ கலர் ரிப்பனை கட் பண்ணி போடணும். கொண்டக்கடலையை தலையை சுற்றி தூக்கி போடணும். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்குமே சில ரிவர்ஸ் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், வாழ்வியல் பரிகாரங்கிற விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். இந்த வகுப்பு ஒரு டீட்டெயில்டாக குருவை பற்றி படிக்கக்கூடிய வகுப்பு. எவ்வளோ விஷயங்கள் முடியுமோ அவ்வளோ விஷயங்கள் கேதர் பண்ணி இந்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடக்க போகுது. காலையில் டென் ஏஎம்லேருந்து மதியானம் ஒன் பிஎம் வரைக்கும் நடக்கும். இதுக்கான கட்டணம் பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். சரிங்களா? இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. குருவை பற்றி முழுமையான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறவங்க இந்த வகுப்பில் தாராளமாக கலந்துக்கலாம். இந்த வகுப்பு உங்களுக்காக கண்ணன் ரெடி செய்யப்பட்டு சொல்லிக் கொடுக்குற வகுப்பு. ஏற்கனவே நாலு கிரகங்களை பற்றி சொல்லிட்டேன், இன்றைக்கி குருவை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த நாலு அன்னைக்கு நாலு எட்டு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. இதில் முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. வீடியோ பார்த்த உடனே முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.